அரிய புவிதன்னிலுயர் மதிவதனமுடைய ஆதியுமை சோதியுருவாகியுலகெங்கும் பிரிவினொடு கணநாதர் முனியிருசி தேவர் பங்கையன் மாலிந்திரன் சரசோதி துணையாய் தெரிவைகத்துருவீன்ற மைந்தர் புகழ்பாட சீருள புவலவை மணவாளனென வந்த கரியின் முகமுடையதொரு வைந்துகரரென்னும் கணபதியை ஒரு பொழுதும் கனவில் மறவேனே. கனவனச கொடியிடை தனது மதிநுதல் அழகு கற்பிலுயரிரு மாது காசிவர்க்காகி வனிதைகத்துருவென்னும் நாமமது வளருலகில் அறிவு மிகு வெகுவான மைந்தர்களையீன்று. அனவரத கிருபையொடு அருணனையுங்கெருடனையும் அவனிதனில் அடிமையாய் தனது பணி செய்யன அகங்காரங்கொண்டுமே அன்னையழு மோத அருந்தவர் ஒருவர் உலகந்தனில் வந்தனரே. முனிவர் ஒரு வேள்வியது செய்யவென்றெண்ணி மூவுலகு தன்னிலுயர் கிருபையது கொண்டு இனிமை தரும் கத்துருவின் மைந்தர்களை அங்கு எட்டட்ட திக்கிலும் காவலது வைத்து புனிதமொடு முனி வேள்வி செய்தமர்ந்தேவின் பொங்கரவமெட்டையும் சங்கரன் தாங்க வனிதையவளீன்ற விருமதலையர்கள் வகையாய் வளருலகில் வந்ததவு நாகதம்பிரானே. வந்துதவு சிந்தனை வானதெப்போது மலைவாவி அகழியொடு வானிரல் வங்கு பொந்திலுரை சிந்து முதல் புடையனொடு விரியன் பொறிவளலை எலியரணை வர்க்க முதலாக நிந்தனைகள் செய்யாமலெங்கள் துணையாக நிகழட்ட திசை காவல் நீயொழிய உண்டோ. புந்தி மகிழ்வோடு புவி பொங்கல் மடையுண்ட பூசுரண மரபிலுயர் நாகதம்பிரானே. பூசுரன் மரபன் நீ பொங்கரவமான நீ புவி முற்று முன் சிரசில் தாங்கினவன் நீயே. காசிபன் மதலை நீ கம்சனுக்காக காளியன் பேர் பூண்ட கட்செவியும் நீயே. நேசமுடனுமது திருநாமமது சொல்ல தீது தரு விஷநாக மணுகாமல் வந்து வீசி விளையாடி மரந்தேடியுரைகின்ற மேதினியில் அருளுதவு நாகதம்பிரானே. அருளாகி அறிவாகி அறிவு மேலாகி அறவாகி உருவாகி ஆபரணமாகி பொருளாகியுமை விரலில் மோதிரமதாகி புற்றகம் பெற்றுலகிலுற்ற மதமாகி இருளான போதினில் நச்சரவு கஞ்சி ஏழைகள் பயந்துனது தாழ்மனதிலெண்ண மருளதே அணுகாது பற்பல விஷங்களின் வாயெரு கட்டியருள் நாகதம்பிரானே. நாகமே நரர் கூவியாலிங்கனங்கள் நற்பூஜை பொங்கல் பால் தர்ப்பணமளிக்க ஆக மகிழ்புலகிதங்கொண்டமிர்தமென்று அதிகோபமான விஷநாகமது உண்டு. ஏக உருவாகி நெடுங்கோவில் குடிகொண்டு என்றென்று மேகிருபை தந்துதவி செய்து பாகமக வேத நடனாக சிவமான வதிவாழ்வு அருளுதவு நாகதம்பிரானே. பதிவாழ்வு தரமனது கிருபையது கொண்டு படமாடி மனிதரெதிர் நடமாடி நின்று கதியாகியாழிமால் சயனபாயாகி காசினியில் ராகு கேதாகியுலகெங்கும் சதியாகி வாராத தெய்வம் நீயலவோ தடமேவ குயில் கூவ மடவார்கள் போற்ற விதிமேவு கதிதாவு மதிதூவ வாழும் விஷநாசமாகில் வரும் நாகதம்பிரானே. வருநாக சாதி நாலறு சாதி விரியன் வரிவண்டு வலை நாள் 12 தேளும் இருவெட்டு மண்டெலி நட்டுவக்காலி 20 சிலந்தி நாயோந்தி நரிதவளை உருவுற்ற அரணை செவ்வட்டை உரிகுளவி உமது திருநாமமது போதவகலாதோ திருவாக வருநாகராசனே உமையீன்ற சகமதனில் உரைகின்ற நாகதம்பிரானே. உறைய விடமானதொரு ஆலய விருட்சம் உற்றமனை புற்று முதல் முற்றிலும் சென்று மறையவனிராசனென வணிகர் வேளாளர் வந்துனது விதிமுறையினால் அமர்ந்தாயே. இறைவன் முன்னிருளிலே நாகநரரென்று இவ்வரிசை தந்தனரெங்கள் துயர் மாற்ற பறைதாள ஒளியோசை நாகசுரமார்ப பதிமேலில் அருளுதவு நாகதம்பிரானே. பதியனைய வேதியர்கள் வேதர்மனைதனிலும் பரிவுவரு மரசர் குல மரமதுகள் தனிலும் கதிகள் தரு வணிகர் நரர் குடிகொண்ட மனையிலும் காராளர் குற்றிலும் கனமோடுரைந்து மதியுலவுசகமிது நரர் போற்றி வாழ வடிவனைய வடமதுகள் விரிவு சொலிமேவ நதியமன மணிமேவ உலகாள வந்த நிமலரணி பணி என்ற நாகதம்பிரானே. பணிகள் தரு நவரத்ன தங்கமொடு வங்கம் பாராளி தன்னிலுயர் முத்து முதலாக தணிகை வளருங்கள் மணி தங்களுக்கீடோ சத்தியந்தப்பாத கத்துருவின் மக்காள். அணிய நகை நல்லதென அரணுமுமையுங் கண்டு ஆபரணமாக்கியே அவனி புகழாக. பிணிகளொடு படுவிஷம் மாறவருள் செய்வாய் பிரம்ம மரபான குரு நாகதம்பிரானே. பிரமாதி கிருபையொடு சரயோக நிதியே பிசகாத குலதெய்வ சிவதேவ கதியே. அரணாரிடத்திலே குறையாத பதியே அடியார்களோடு உறவாடி வருதுதியே. வரமாக உங்கள் புகழ் சிரமேதிரித்தால் வருவினைகள் நஞ்சு முதல் மாற்றி அருள் செய்து. சிரநாக மணிமேவ உலகோர்கள் போற்ற திருவாக வருகிரண நாகதம்பிரானே. மேலவர்கள் புகழ் வாழி திரிலோகம் வாழி வேதனுமை சரசுவதி மால் சிவன் வாழி. தேவரொடு இந்திரன் கணநாதர் வாழி தேடரிய நாகர் குல மாநிலம் வாழி. தாவுவிழி காசிபன் கத்துருவாழி தளிர்மேவு சிரநாக மணி நீடு வாழி. பாவலர்கள் புகழ் மொழிகள் பாடினோர் வாழி பாரிலுயர் பாக்கியம் தந்தவர் வாழி. தந்துதவு சங்கரனுஞ் சாம்பவியும் வாழி தக்க புகழ் பெரியோர்கள் புலவோர்கள் வாழி. வந்துதவு சரசோதி மாலயனும் வாழி மாதா பிதாக்களொடு மக்கள் மனை வாழி. சிந்தினொடு பொந்திலுரை கச்சவிகள் வாழி சீரிலுரை காராளர் மேழியும் வாழி. உந்தி மகிழ்வோடு வண்டாரியாவளியிலுரை புதுமை செறி நாகம்மை வாழ வாழியதே.